Bigg Boss season 8 day 2. வணக்கம், நான் உங்கள் சென்னை இந்தியன் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிக் பாஸ்ல இன்னைக்கு செகண்ட் டே டாஸ்க்குங்க. கிராசரி எடுத்துகிட்டு வர்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன்ஸ் எடுத்துகிட்டு வர்றதா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மார்னிங் எழுந்திரிச்சோன்னா அந்த மியூசிக் போடுறது, அந்த டான்ஸ் ஆடவே இல்லைங்க இன்னைக்கு ரவீந்தர். அவர்னால சுத்தமாக முடியவே இல்லை. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே டான்ஸில் வந்து நல்லா இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ், ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு சண்டைனால ஆண்களுக்கு எதிராக பெண்கள், அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து யார் உள்ளே போகிறாங்க ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸில் ஒருத்தரும் பாய்ஸில் ஒருத்தரும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஜாக்லின் வந்து அழுதாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நாளே வந்து நிறையா நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் அந்த ஹர்ஷா குப்தாவும் வந்து சண்டை போட்டாங்க. நீ கத்தாத நான் கத்தாதன்னு சொல்லிட்டு இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லினை வந்து நிறைய பேர் வெறுக்கிறாங்கன்னு நம்ம வந்து ஈஸியாக பார்க்க முடியுதுங்க. ஜாக்லின் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஜாக்லினும் அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரனும் பேசிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி வந்தோடனே, ஜெஃப்ரி நீங்க ஏன் வந்தீங்க, ஜெஃப்ரி வந்து சடனாக வரக்கூடாது, எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு முத்துக்குமரன் சொன்னதுக்கு ஜாக்லின் வந்து ஒன்றும் ஃபார்மாலிட்டியாக நம்ம பழகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு செகண்ட் டே வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சதா? பட் கேர்ள்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய கான்ஃபிடன்ஸ் வந்த மாதிரி இருக்குங்க. ஜென் சைடு வந்து இன்னும் விளையாட ஆரம்பிக்கல, பட் அவங்க சண்டை போடாமல் இருக்காங்க. அது ஒன்று தான் வந்து பாசிட்டிவாக நம்ம நினைக்கலாம். கேர்ள்ஸில் நிறைய பேர் ஃபர்ஸ்ட்டாக வெளியில் போகிறாங்களா இல்லை பாய்ஸில் ஃபர்ஸ்ட்டாக வெளியில் போகிறீங்களான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். டே 3 என்னன்னு பார்க்கலாம். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.